بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لكنود

உங்க மனைவிமார்களை வந்து நீங்க தான் செய்யறேன் குடி இருக்கிறதுக்குரிய இடம் கொடுக்கிறது ஆம்பளுக்குரிய கடமை சோறு கொடுக்கிறது அவனுடைய கடமை உடை கொடுக்கிறது அவனுடைய கடமை இருப்பிடம் கொடுப்பது அவனுடைய கடமை அப்ப ஆண் மீது இது என்ன செய்யப்பட்டிருக்கு கால காலத்துக்கு இது சுமத்தப்பட்டிருக்கு அப்ப இந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து கல்யாணத்தின் போது என்ன செய்யறாங்க இந்த ஊர்ல இந்த ஊர்ல காயல்பட்டத்துல கீழக்கரை சில நான் மாதிரி சில தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சாறு ஊர்கள் இருக்குது இந்த ஊர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா

பெண்களுக்கு வந்து அவங்க மக்தொகையை நீங்க மனம் ஒன்று கொடுங்கலாம் இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது அவங்கள்ட்ட ஒண்ணும் வாங்கக்கூடாது விளங்குது நம்மதான் கொடுக்கணும் சோறு நீங்க கொடுங்கல அது மாதிரி வந்து நீங்க குடியிருப்பு நீங்களே கொடுங்க சொல்லி காக்கலாம் புலம்பு தெளிவாக கல்யாண விருந்துல கூட அவங்களே தான் கல்யாண விருது வழிபாடு கொடுத்துக்கிறது பெண்கிட்ட பெண்கிட்டாருக்கு ஏன்னு கேட்டா அது எல்லாமே சுமக்கலங்க இருக்காக்கான் கல்யாண விருந்து கூட யாரும் கொடுக்கணும்

ஒரு வீடு சொன்னா சாதாரண விஷயமா ஐயாயிரம் பத்தாயிரம் மத்த ஊர்ல கேட்கற மாதிரி கேட்கலாம் இதை தோல் பண்ணிட முடியும் ஒரு வீடு வாங்கினா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து என்ன ரேட்ல இருக்குது ஒரு செந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஊருக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஒரு காய் மனையே பத்து லட்ச வேண்டி இருக்கிறது கட்டுறதுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா தேவைப்படுகிறது அப்போ இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் வந்து எவ்வளோ பெரிய பட்ஜெட் அது வீடு இல்லாத ஒருத்தனா இருந்தானா அவன் பார்த்தா என்ன கருக்கு ஆளாகுது அப்ப அதுலயும் அவன் வந்து போய் தற்கொலை பண்ணக்கூடிய நிலைமை மனநோய்க்காக கூடிய நிலைமை இதெல்லாம் பல வருஷங்களுக்கு தேங்கி கிடக்கக்கூடிய நிலைமை தேங்கி கிடக்கிற காரணத்தினால தவறான ஒரு ஒரு நடத்தைகளுக்கு ஒரு தள்ளக்கூடிய ஒரு நிலைமை இதெல்லாம் ஏற்படும் ஏற்படாதா அது போக என்னன்னு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா ஒரு வீட்டுல வந்து நம்ம நம்ம ஆண் வீட்டுல வந்து பெண் இருந்தா சுயமரியாதை பிரச்சனை வராது பெண் வீட்டுல போய் ஒரு ஆம்பு இருக்கும் போது ஈகோ பிரச்சனை பாதிக்கும் ஒரு ஆம்பளைக்கு உங்களுக்கு உள்ள குணாதிசயத்துல என்ன வேறுபாடு கேட்டா ஆம்பளைக்கு வந்து ஈர்ப்பு வந்து அதிகம் பொம்பளைக்கு அந்த ஈர்ப்பு வந்து கம்மி தான் ஆனா மாதிரி பொம்பளை என்ன செய்ய மாட்டா ஈர்ப்பு பார்க்க மாட்டான் அதனால என்ன செய்யலாம் கல்யாணம் பண்ணும்போது கூட பாருங்க ஒரு படிச்சவன் வந்து படிக்காத பொண்ணை கட்டவே படி படிக்காத ஒருத்தன் படிச்ச பொண்ணை வேணாண்டுவான் ஏன் வேணா கூடுதல் விவரம் தானே படிக்காத பொண்ணு படிச்ச மாப்பிள்ளையை கட்டிக்கிறது கடியா முன்னோரு படிச்ச மாப்பிள்ளை கிடக்க ஒரு பத்தாம் கிளாஸ் படிச்சு வந்து போய் ஒரு எம்இஏ ஏன்னா அங்க யூடியூப் அவன் நினைக்கிறேன் அந்த மாப்பிள்ளை நினைக்கிறாங்க வரக்கூடிய பெண் வந்து நமக்கு மேல கொஞ்சம் கூடுதலா படிச்சு சொன்னா அழக மாட்டாங்க அந்த பயிற்சி புற காட்டுவாங்க அவங்க சாதாரண இருந்தாலும் நினைக்கிறாங்க

அவன் வந்து அவன் அவங்களோட கொஞ்சம் அடங்கி இருக்கிற மாதிரியே இழுப்புல என்ன செய்யறாங்க அவங்க பழகி கொண்டு இருக்கிறாங்க ஆனால் இது வந்து அவங்க வீட்டுல போய் நீங்க வந்து சுயமரியாதைய வீட்டுல போய் தங்கும் பொழுது உங்களுக்கு தன்னால செய்யு மான பிரச்சனை ஆகும் ஆனா உங்க கொண்டு கேட்குது ஏன் அவங்க உங்க வீடு இல்லைங்க அவங்க இருக்கிறீங்க நீங்க என்னவங்க அவங்க பேசினா கூட என்ன செய்ய முடியாது போவா அப்படின்னு சொல்ல முடியாது நீ வீட்டுக்கு ஏன் உங்களை அவங்களா இருக்கிறது அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கும்போது ஆணுடைய சுயமரியாதையும் பாதிக்கப்படுற ஒரு நிலைமையும் ஏற்படும் அது போக சில விஷயங்களை வந்து மார்க்க ரீதியாக உணவு விஷயங்களாக சில பெண்களை வந்து சில விஷயங்களை கண்டிக்க வேண்டிய நிலை ஏற்படும் ஆண் தான் நிர்வகிக்கக்கூடியவன் அதை சாப்பிடு பவ்வாமி உங்களுக்கு கண்டிக்க இயலமா உங்களுக்கு எப்படி கண்டிப்பா கணிக்க கணிக்க வேண்டிய காயத்து கணிக்கணும் அப்படி தனிச்சி வரும்போது கேட்டாலும் சொன்ன செய்ய முடியாது எங்களுக்கு அப்போ கண்டிப்பா என்ன கண்டிப்பா ஏதாவது நீங்க நடவடிக்கை எடுக்க ஒரு இது தான் அவங்க ஒழுங்கா இருப்பாங்க அப்ப இது வந்து நம்ம பல வகையில பார்க்கும் மார்க்கத்துக்கு தப்பா இருக்கிறது சமூகத்துக்கு கேடா இருக்கிறது அது மாதிரி வந்து பெண்கள் தங்கி கிடப்பதற்கு காரணமா இருக்கிறது இது வந்து ரொம்ப ஒரு பாரதம் வகைச்சனா மிஞ்சின ஒரு குற்றமாக தெரிகிறது ஆனா தமிழ்நாட்டுல இங்கே இல்ல வந்து நாலஞ்சு ஊர்களில் மட்டும் என்ன செய்யறது பழக்கம் இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டு ஆச்சரியமா இருக்கு செஞ்சாங்க போனது செஞ்சாங்க பெண்களை வந்து காப்பாத்துறது பணம் படைச்ச ஊர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா நம்ம பொண்ணு அவங்க ஊருக்கு அனுப்பணும்னு சொன்னா பணக்காரங்க செஞ்ச தான் இது அவங்க மாப்பிள்ளையா கேட்டு இது உண்டானது இல்ல இது உண்டானதுக்கு எல்லாரும் காரணம் பெண் எடுக்கிறாங்க பெண் என்ன நினைக்கிறாங்க நம்ம பொண்ணு அங்காடி போட்டா பொண்ணு கொடுத்துவாங்க நம்ம புரிய வீட்டோட மொழி வச்சுட்டா அப்படின்னு பணம் வச்சிருந்தாங்களா அந்த பணம் இருந்த காலத்துல எல்லாரும் வசதியா இருந்த ஒரு காலம் இருந்திருக்கும் அந்த காலத்துல முடிவு எடுத்துட்டு போயிட்டாங்க

அதெல்லாம் கையல்படுத்துற போட்டாங்க அதுக்கு உங்களுக்கு சார் தெரிஞ்சிருந்தாங்க அவங்க எல்லாம் வந்து எல்லாம் முஸ்லீம் இல்லாத மக்கள் தான் கேட்குறாங்க இப்படி அவங்களுக்கு அவன் கையா தமிழ்நாடு கூட அப்படி இருக்க நினைச்சுக்கிறான் இப்படித்தானே அவங்க மாநிலத்தில் இருக்கிறது பெரிய பொறுமையாக இல்லையான்னு கேட்குறான் அதனால இந்த மாதிரி பெண்களுக்கு வீடு கொடுக்குற ஒரு விஷயம் தெரிஞ்சேன்னு நம்ம இது வந்து எல்லாரும் செய்யும்போது யாராவது ஒருத்தர் வந்து முன்னோரு நேரம் ஒரு பழக்கமாக இருக்கீங்களா அதை கௌரிக்கு ஒரு பழக்கமாக இருக்கிறாங்க நம்ம ஒரு வருத்தமான விஷயம் தெரியுமா தோண்டி இருக்கும் எல்லா சிறு கீழ் விதா எல்லாம் கரெக்டா இருக்கும் தங்காமது எல்லா கறிக்கை எல்லாம் கரெக்டா இருக்கும் கல்யாணத்துறை ஊர் வழக்கம் ஏன்னா சங்கீதோட இன்னொரு கிடைக்கிறது ஏன்னா நீங்க உங்க வீட்டுல ஒரு ஆம்பளை பொம்பளை மழையும் இருப்பீங்க உங்களுக்கு நீங்க வந்து ஒரு வீடு கட்டிட்டு போனாலும் உங்க தங்கச்சி கூட கொடுத்துவாங்க உங்களுக்கு கூட இப்ப எல்லாவது பிரச்சனை வருதுன்னு கேட்டா நீங்க ஒரு வீட்டில ஒரு அண்ணன் தங்க விஷயமா இருப்பீங்க

மணியை கட்டி விட்டா யாரோ மணி கட்டுறது மணி கட்டுறது பிரச்சனை இப்ப மணியை கட்டி விட்டா அது வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த மாதிரி என்ன செய்வது பூனைக்கு மணி கட்டுறது பஞ்சாயத்து பேருக்கு இப்ப என்ன செய்யணும் யாராவது ஊட இல்லாட்டாலும் பரவாயில்ல நம்ம என்ன செய்யணும் தங்கச்சி நீங்க கூட கொடுக்க ஊர் வளர்க்க கூட நீங்க செஞ்சுக்கணும் நான் மாதிரி எனக்கு பிரச்சனை இல்லை எனக்கு வந்து நான் வந்து என் வீட்டுல தான் மனைவி இருக்கணும் ஒரு வாட வீட்டுல கூட நான் இருப்பேன் நான் குடிசை கூட இருப்பேன் அப்படிங்கிற அளவு யாரு வரணும் இளைஞர்கள் கொஞ்சம் வந்து யாராவது செஞ்சு வச்சு நாங்க சொன்னா காலையிலே பழக்கம் ஆகிடும் முதல் செய்யறதுதான் கஷ்டமா இருக்கும் ஆரம்பிச்சு வைக்கிறது கஷ்டமா இருக்கும் ஆனா இவங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா சொல்றாங்க மனுஷன் சுண்ணத்தன் ஹசனத்தன் தொடர்பு அதிர்வா அதிர்வா நான் விளம்பிக்கா யார் ஒருத்தன் கெட்ட செயல்கள் நடக்கிற ஒரு ஊர்ல ஒரு அழகான முன்மாதிரியை முதல் முதல்ல செய்கிறானோ அவனை பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்கள் கேமரா வரைக்கும் எத்தனை பேர் இதை பாலோ பண்றாங்களோ அந்த கூலி எல்லாம் தார்வாரம் நம்ம நாட்டுல வரவாகும் இந்த இளைஞர்களை யாராவது முன்வந்து செஞ்சு நாலு பேர் செஞ்சுட்டீங்கன்னா அஞ்சாவது சரசம் ஒழிப்பியும் அப்போ அந்த காலத்துல ராத்திரி எல்லாம் கிடையாது அந்த காலத்துல இருந்தாங்க ஈரோட கூட்டு மாப்பிள்ளைய முடியும் பதினோரு மணிக்கு மாப்பிள்ளைய வந்து கூறையை ஏற்றி விட்டு ஊரை கூட சுத்தி விட்டு நாலு மணிக்கு பண்ணாங்க வீட்டுல உருவாங்க மாப்பிள்ளைய கிடையாது மாப்பிள்ளையெல்லாம் இப்படிதான் இருந்துச்சு இப்ப இல்ல இப்ப இல்ல அப்ப என்ன பண்ணாங்க அந்த காலத்துல சில இளைஞர்கள் அதை உடைச்சி இருந்தாங்க பகல் கல்யாணம் வந்து சில வச்சாங்க அது நம்ம தமிழ் ஜமாத்தும் ஒரு முக்கிய காரணமா இருந்தது இந்த தமிழ் ஜமாத்துக்காரன் அந்த செஞ்சாங்க

நான் வந்து வீட்டுக்கு மா நீ வீட்டோட மாப்பிள்ள வச்சுக்க முடியாது என் பொண்ணு நீ முடிவோம் நீ புருஷனா இரு அடிமையா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக ஊர் ரெண்டு பெண்ணை பெற்றவர்கள் முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொன்னா ரெண்டு மாப்பிள்ள முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொன்னா டோட்டல் சேஞ்ச் ஆகிடும் அது ஒரு கஷ்டமான ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கும் ஏன்னா பிராக்டிக்கலா உள்ள விஷயத்த உங்க சொல்லிவிட்டேன் வாழ வேலையாவது பிடிங்க அல்லது என்ன செய்யுங்க சமூக சமுதாயத்திலிருந்து என்ன செய்யுங்க இந்த மாதிரி உடச்சு வர்றதை தவிர